Welcome back to our channel. நம்ம எல்லாருக்குமே நம்ம சேமிக்கிற பணங்களை வச்சு அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளுடைய லைஃப்ல க்ரோத் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் வந்து இருக்கும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இயர் எண்டுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். நிறைய பேர் கண்டிப்பா பணங்கள் தொடர்ந்து சேமிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். Money saving tips and tricks வந்து நம்மளுடைய சேனல்ல நிறையவே நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த ஒன் இயர் லாஸ்ட் ஒன் இயர்ல இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம ஒரு ரெட் ஹார்ட் வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்க. அண்ட் என்ன நம்மளுடைய சேனல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்களோ அந்த விஷயங்களையும் அதுல வந்து மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அது எல்லாத்தையுமே நம்ம கரெக்ட் பண்ணிட்டு சேர்ந்து நம்ம க்ரோ ஆகலாம். ஸோ நெக்ஸ்ட் இயர்க்கு வந்துட்டு நம்ம இப்போ இருந்தே பட்ஜெட் சீரியஸ் வீடியோஸ் எல்லாமே போடுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஸோ சேவிங்ஸை எப்படியெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பண்ணலாம், என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நம்ம தொடர்ந்து அவாய்ட் பண்ணிக்கிறது மூலியமா நம்மளால இன்னும் அடுத்த வருஷம் அதிகமாக க்ரோ ஆக முடியும், அடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியும், நம்மளுடைய சேவிங்ஸ் இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணி அதை பற்றி நம்ம ஷேர் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த பட்ஜெட் சீரியஸ் எல்லாம் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த வீடியோஸோடைய லிங்க்கை எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸில் கண்டிப்பாக வந்துட்டு லேர்ன் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் இன்னும் அதிகமாக சேமிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் என்ன சுச்சுவேஷன்ஸில் இருக்கேன், என்ன லெவலில் இருக்கேன், ஸோ எப்படி என்னுடைய கிரேடை வந்து நெக்ஸ்ட் இயர்க்கு வந்துட்டு அப்கிரேட் பண்ணிக்கிறது, ஸோ அதுக்கு வந்துட்டு நான் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே சப்போர்ட்டிவாக வந்து இருக்கும். ஸோ ஒரு ஒரு லெவலுக்குமே ஃபினான்ஷியலாக மணியாக வந்துட்டு நம்ம எப்படி வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறது அப்படிங்கிறத ஒரு எயிட் லெவல் கேட்டகரியாக வந்து நான் செப்பரேட் பண்ணியிருக்கேன். இதை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ அட் ப்ரெசென்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன லெவலில் இருக்கீங்க அப்படிங்கிறத வீடியோவுடைய எண்டில் வந்து நீங்கள் வந்து ஷேர் வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் இயருக்கு என்ன லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கரெக்டாக செலக்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சேலரி, உங்களுடைய எக்ஸ்பென்சஸ், உங்களுடைய இன்கம், உங்களுடைய அசட், இது எல்லாத்தையுமே நம்ம ஓவராலாக நம்ம கலெக்ட் பண்ணி அதில் இருந்து நீங்கள் இப்போ என்னென்ன லெவலில் இருக்கீங்க அப்படிங்கிறத செப்பரேட் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஒரு இன்கம் வருது. நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு இன்கம் அப்படிங்கிறத கிரியேட் பண்றோம். அது டெய்லியும் ஒரு நூறு ரூபாயோ அல்லது ஆயிரம் ரூபாயோ, அது ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடலாம். ஆனா ஏதாவது ஒரு இன்கம்மை நம்ம கெயின் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படி இன்கம் வந்து நீங்க ஜென்ரேட் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து இருக்கீங்க. ஸோ இப்போ நீங்க மேலே ஏறக்கூடிய படிக்கட்டுல முதல் படிநிலையில வந்து நீங்க இருக்கீங்க. அதுவே நீங்க இன்கம் வந்து கெயின் பண்றீங்க, அதோட பிளஸ் ஒரு மினிமம் ஆஃப் அமௌண்ட்டாவது நீங்க சேவ் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க செகண்ட் லெவல்ல வந்து இருக்கீங்க. அது எவ்வளவா வேணா இருக்கட்டும், பத்து ரூபாய் சேமிச்சாலும் சரி, ஆயிரம் சேமிச்சாலும் சரி, ஆனா ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க தொடர்ந்து சேமிக்கிறீங்க அப்படின்னா நீங்க படிநிலை ரெண்டுல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். மூணாவதா நீங்க இன்கம் கெயின் பண்றீங்க, உங்களுடைய அமௌண்ட் ரெகுலரா கன்சிஸ்டன்ஸா நீங்க ஒரு சேவிங்ஸை எடுத்து வைக்கிறீங்க, அதோட உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கு. மினிமம் எமர்ஜென்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் சேலரியை ஒரு ஃபண்டா நீங்க கிரியேட் பண்ணி எடுத்து வச்சிருக்கணும். இது உங்களுடைய அன்எக்ஸ்பெக்டடான ஒரு சுச்சுவேஷன்ல உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு ஃபண்ட். ஸோ நீங்க எதை பண்றீங்களோ இல்லையோ, இந்த எமர்ஜென்சி ஃபண்டை கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிரியேட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இப்ப உங்க கையில இல்லை அப்படின்னா ஓகேங்களா. ஸோ சேவிங்ஸும் இருக்கு, எமர்ஜென்சி ஃபண்டும் நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க லெவல் த்ரீல வந்து இருக்கீங்க. அண்ட் இன்கம் சேவிங் எமர்ஜென்சி ஃபண்டோட சேர்த்து ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்க லெவல் ஃபோர்ல வந்து இருக்கீங்க. இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அம்மா அப்பா காலத்துல ரொம்ப ஃபெமிலியர். ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நம்ம எடுத்து வச்சிருப்போம். இப்போ நம்மளுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால அதுல ஒன் ஆஃப் the ஆப்ஷன்ஸா தான் இன்சூரன்ஸ் வந்து நம்ம எடுத்து வைக்கிறோம். பட் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி டைம்ல ரொம்ப சப்போர்ட்டிவா வந்து இருக்கும். ஒரு மெடிக்கலுக்கா இருக்கட்டும், ஒரு ஹெல்த் இஷ்யூனா டக்குன்னு நம்மளால கிளைம் பண்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ ஒரு சின்ன மினிமம் அமௌண்ட்டாவது இன்சூர் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அண்ட் அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையோடையும் சேர்ந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் அதை வந்து நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்க லெவல் ஃபைவ்ல வந்து இருக்கீங்கன்னு அர்த்தம். அண்ட் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், இந்த income, savings, emergency fund, life insurance, health insurance, அதுக்கு அடுத்தது இன்வெஸ்ட்மெண்ட். சேவிங்ஸ் வேற, இன்வெஸ்ட்மெண்ட் வேற. நீங்க சேவிங் பண்ணக்கூடிய அந்த தௌசண்ட் ருபீஸை கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் அது ஆயிரத்தை ரெண்டாயிரமா மாத்தும். அது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நீங்க எதுல வேணாலும் நீங்க பண்ணலாம். கோல்டோ, லேண்டோ, எஸ்ஐபியோ, மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ, இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல வேணாலும் நீங்க பண்ணிருக்கலாம். ஸோ அது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க லெவல் சிக்ஸ்ல வந்து இருக்கீங்க. அண்ட் அதோட சேர்த்து ஒரு ப்ராப்பர்ட்டியை கிரியேட் பண்றது. ஸோ நீங்க இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ முக்கியமா நீங்க சேவிங்ஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அண்ட் ப்ராப்பர்ட்டி, அதாவது சொத்துக்கும் வந்துட்டு நிறைய டிஃப்ரென்ஷியேட் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸை தராது, ஆனா தொடர்ந்து சேமிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுடைய கேஷை, உங்களுடைய சேவிங்ஸை மல்டிபிள் பண்ணி வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதை பர்ஃபெக்டா பண்ணுனீங்க அப்படின்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியா, ஒரு சொத்தா வந்து மாறும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது இது எல்லாமே சேர்ந்து, இந்த மூணும் சேர்ந்து உங்களுடைய வெல்த்தை கிரியேட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ லாஸ்ட் ஃபைனல், இந்த செல்வம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க அடையணும் அப்படின்னா சேமிக்கணும், தொடர்ந்து சேமிக்கணும், சேமிச்ச பணத்தை சரியான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு கிடைச்ச மல்டிபிள் ஆஃப் அமௌண்ட்டை உங்களுக்கான ப்ராப்பர்ட்டியா, சொத்தா கிரியேட் பண்ணணும். இந்த மூணும் தொடர்ந்து வேலை செய்யும் போதுதான் உங்களுடைய பணம் வெல்த் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நகரும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். அண்ட் இது வந்து நீங்க பண்றீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ப்ராப்பர்ட்டியாவது ஒரு சொத்தா நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க லெவல் செவன்ல வந்து இருக்கீங்க. அண்ட் ஃபைனலி உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஒரு பிளான். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டியோ தேர்ட்டியோ ஏஜ் ஆகுது அப்படின்னா நம்ம இப்போ சேமிக்கிறோம், நம்ம செலவு பண்றோம், சம்பாதிக்கிறோங்கிறதுல மட்டுமே ஒரு லைஃப்ல ஒரு சர்க்கிள் மாதிரி நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு எந்த ஒரு விஷயமுமே வந்து இருக்காது. இப்போ நம்ம நல்ல வயசு இருக்கிறப்போ நம்ம சம்பாதிக்கிற பணங்களை கொஞ்சமாவது நம்ம எடுத்து நம்மளுடைய முதிர்ந்த காலத்துக்குன்னு நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த லைஃப் கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். நம்மளுடைய எல்லா விதமான எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்க்குமே அது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக மினிமம் அமௌண்ட்டாவது நீங்க என்ன வந்து பண்ணலாம், தனியா வந்து எடுத்து வைக்கலாம். லைக் நீங்க ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் ஸ்கீம்ஸ் இருக்கு, பிபிஎஃப் இருக்கு, பேங்க்ஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏபிஒய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்கும். ஸோ மினிமம் அமௌண்ட் மந்த்லி ஒரு டூ ஹண்ட்ரட்ல இருந்து நீங்க வந்து சேவ் பண்றதுக்கான நிறைய ரிட்டையர்மெண்ட் பிளான்ஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க பண்றீங்க அப்படின்னா நீங்க லெவல் எயிட்ல வந்து இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த எயிட் கேட்டகரியில நீங்க இப்போ எந்த லெவல்ல இருக்கீங்க, உங்களுடைய இன்கம்மை வந்துட்டு வெறும் இன்கம் உங்களுடைய எக்ஸ்பென்சஸ் போக பேலன்ஸ் வந்து சேவிங்ஸ் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து பாருங்க. ஒருவேளை இந்த லெவல் டூல வந்து நீங்க இருக்கீங்க அப்படின்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எப்படி ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை கிரியேட் பண்றது அப்படிங்கிறதுக்கு அப்கிரேட் வந்து ஆகுங்க. ஸோ நீங்க ஒருவேளை தேர்ட் கேட்டகரியில வந்து இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்ட் இப்போ ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் சேவ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு பேலன்ஸ் அமௌண்ட்ல எவ்ரி மந்த் வரக்கூடிய வருஷத்துல லைஃப் இன்சூரன்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு வந்து பாருங்க. ஸோ நீங்க வந்து ஒரு ரெண்டாயிரமோ அல்லது மூணாயிரமோ மாசம் இதுக்காக பிளான் பண்றீங்க அப்படின்னா ஒரு லைஃப் இன்சூரன்ஸ்க்கு வந்துட்டு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி நீங்க சேவ் பண்ணலாம். ஸோ இப்படி நீங்க வந்து ஸ்பிளிட் பண்ணும்போது நீங்க லெவல் ஃபோரையும் நீங்க கிராஸ் பண்ணிடுவீங்க, லெவல் ஃபைவையும் நீங்க வந்து கிராஸ் வந்து பண்ணிடுவீங்க. ஸோ இப்போ மேஜரா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டவுட் என்னவா இருக்கும், நான் வாங்குறது டுவெண்ட்டி கே சேலரி தான், இதுல இது எல்லாம் எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது பாசிபிளா அப்படின்னா மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு. கண்டிப்பா நம்மளால வந்துட்டு அச்சீவ் வந்து பண்றதுக்கு வந்து முடியும். எப்படி அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவங்க ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை வந்து மாசம் பத்தாயிரத்துக்கு வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா டுவெண்ட்டி கே சேலரி வாங்கக்கூடிய நம்ம அட்லீஸ்ட் இந்த ஏபிஒய் ஸ்கீம்ல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா மந்த்லி ஒரு டூ ஹண்ட்ரடாவது சேவ் பண்ண முடியுமா? அது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவா வந்து இருக்குமா? போஸ்ட் ஆபீஸ்ல டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய விஷயங்களுக்கு கவர் பண்ணக்கூடிய பாலிசிஸ் வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி என்னெல்லாம் நம்ம பண்ண முடியும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சின்ன சின்ன விஷயங்களா வந்து என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. சின்ன ஒரு ஒரு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு நீங்க உங்களுடைய ஃபினான்ஷியல், உங்களுடைய சேவிங்ஸ், உங்களுடைய வெல்த்தை கிரியேட் பண்றதுக்காக ஒரு ஃபேமிலியா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா உட்கார்ந்து சில விஷயங்களை வந்து பேசுங்க. ஸோ நெக்ஸ்ட் மந்த் நம்ம என்ன பண்ணலாம், எப்படி நம்மளை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், ஸோ என்னென்ன மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அடுத்து வேற எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத டெய்லியும் கொஞ்சம் நேரம் உட்காந்து வந்து நீங்க பேசுங்க. ஒரு ஒன் ஹவர் டைம் கிடைக்கலனா கூட ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆவது உட்காந்து வந்து பேசுங்க. அந்த டைமை அது கரெக்டா ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த டைம் ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். உங்களுடைய வெல்த்தும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நீங்க இதுல இருக்கக்கூடிய லெவல்ல என்ன லெவல்ல இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் நீங்க என்ன விஷயத்துக்கு நீங்க அப்கிரேட் பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம ஒப்பீனியன்ஸை வந்து ஷேர் வந்து நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து நம்ம எப்படி கிரியேட் பண்ணலாம், கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்ம சில விஷயங்களை நம்ம வந்து ஃபோக்கஸ் வந்து நம்ம பண்ணணும். எது நம்ம கிட்ட இருக்கு, எது நம்ம கிட்ட இல்ல அப்படிங்கறத அனலைஸ் பண்ணிட்டு ஸோ ஒரு மினிமம் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆஃப் சேலரியை வந்துட்டு எமர்ஜென்சி ஃபண்டா நம்ம எடுத்து வைக்கலாம். அது எப்படி எல்லாம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கறத நெக்ஸ்ட் வீடியோஸ்ல வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல் அண்ட் இன்ஃபர்மேட்டிவான money saving tips and tricks வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சின்னதா அந்த ஹைப் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிருங்க. நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.